பீகாரை போல் தமிழகத்திலும் வாரிசு அரசியல் குடும்பத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க வேண்டும். krishnagiri மாவட்டம் பர்கூரில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பேச்சு. krishnagiri மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக பர்கூர் மேற்கு ஒன்றிய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ தலைமை வகித்தார். மேற்கு ஒன்றிய செயலாளர் இ சி கோவிந்தராசன் முன்னிலை வகித்தார். இந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி எம்எல்ஏ தேர்தலில் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என எடுத்துரைத்தார். கூட்டத்தில் பேசிய கே பி முனுசாமி, ஏழை குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு படிப்பை கொடுத்தது அதிமுக. அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்ததுடன் உயர்கல்வி பயில கல்லூரிகளை வழங்கி அவர்கள் பணிக்கு செல்ல தொழிற்சாலைகளை கொண்டு வந்ததும் அதிமுக கட்சிதான். இதை கருணாநிதியோ ஸ்டாலினோ செய்யவில்லை. தற்போது செலவுக்கு வாக்கு வங்கிக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றனர். ஆனால் அதிமுக வாக்குகளை எதிர்பார்க்காமல் ஏழை குடும்ப குழந்தைகளை படித்து பொருளாதாரத்தில் முன்னேற திட்டம் கொடுத்தது. எடப்பாடி பழனிசாமி அரசு மருத்துவக் கல்லூரியை வழங்கியுள்ளார் என பேசினார். மேலும் பீகாரில் வாரிசு அரசியல் இருந்தது. லாலு பிரசாத் யாதவ் குடும்பம்தான் தொடர்ச்சியாக ஆட்சி செய்தார்கள். தற்போது மக்கள் துடைத்து எறிந்து விட்டார்கள். தமிழகத்தில் ஒரு குடும்பம் வாரிசு அரசியல் செய்து தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டு இருக்கிறது. பீகாரில் வாரிசு அரசியலுக்கு எவ்வாறு வாக்காளர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார்களோ அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வாக்காளர்களை சந்தித்து தேர்தல் பணியாற்ற வேண்டும். அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாது என உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கருணாநிதி அண்ணாவின் கொள்கைகளை மறைத்த காரணத்தால் தான் எம்ஜிஆர் அதிமுகவை தோற்றுவித்தார். இது உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது. அவர் எழுதி கொடுத்ததை பார்த்து படிக்கிறார். இந்த குடும்ப கட்சியின் குடும்ப அரசியலை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க வேண்டும் என பேசினார்.
அந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்தது அதிமுக ஆட்சி. உயர்கல்வி படிப்பதற்கு கல்லூரியை கொடுத்தது அதிமுக ஆட்சி. கல்லூரி முடித்தவிட்டு வேலை வாய்ப்பு தேடுவதற்கு ஃபேக்டரியும் கொடுத்தது அதிமுக ஆட்சி. இதுல திமுக எங்க வருது? எங்கேயாவது வருதா திமுக? சொல்ல முடியுமா? அவன் ஐம்பது பண்ற ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது எதுக்காக கொடுத்த ஆயிரம் ரூபாய்? ஓட்டுக்காக. நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தது நீ மறுபடியும் ஜெயிக்கணும் ஓட்டு போடுறதுக்காக கொடுத்த. இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறவன் ஓட்டு போடுறதுக்காக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எடப்பாடியார் எடப்பாடியார் இந்த மெடிக்கல் காலேஜ் கொடுத்தாரு. முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய். ஏதாவது ஒரு கல்லூரி இவங்க அப்பா கருணாநிதி ஆகட்டும் இல்ல ஸ்டாலின் ஆகட்டும் கொண்டு வந்தாரா? யாருமே கொண்டு வரல. நீ சும்மா செலவு காசு கொடுத்து அண்ணாட வா, யாரா வருவாங்க நம்மளோட தேடி வருவாங்க. ஏதாவது வேற ஏதாவது கேட்பான். வேற கேட்கும்போது நாம என்ன பண்ணோம்? ஏன்னா தொந்தரவு கொடுக்க மாட்டேன்.
டேய் போய் டிஃபன் சாப்பிடலாம். அது மாதிரிதான் அது மாதிரிதான் ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. இதை சொல்லும், இது சொன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த வாரிசு அரசியல் பண்ணதெல்லாம் ஒவ்வொரு மாநிலமா கீழே விழுந்து வருது. பீகார்ல வாரிசு அரசியல் லாலு பிரசாத் யாதவ் அந்த குடும்பம் தான் நீண்ட காலமா அந்த மாநிலத்தை ஆட்சி செய்தது. தொடர்ச்சி எழுதிட்டாங்க மக்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழகத்தில் குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், திரு கருணாநிதியுடைய குடும்பம் இந்த தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி பீகார் மாநிலத்தில் வாரிசு அரசியலுக்கு அந்த பீகார் வாக்காளர் மக்கள் முற்றுப்புள்ளி வைத்தார்களோ, அதை போல தமிழகத்தில் குடும்ப அரசு நடத்திக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலினுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நீங்கள் இந்த வாக்காளர்களை தயார் செய்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். ஏன்னா நேற்று ரெண்டாவது நேற்று கூட பேசிருக்க அவங்க பையன் வாரிசுடைய புள்ள அவர் சொல்லியிருக்காரு, அதிமுக கொள்கையே தெரியாது. எப்படி பேசிருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அறிவு அறிவு ஏதோ ஒரு கூட்டத்துல அறிவுசார் நிகழ்ச்சியில பேசியிருக்காரு, அதிமுக தொண்டனுக்கு கொள்கை தெரியாது, அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளருக்கு கொள்கை பத்தி தெரியாது, இவருக்கு தெரியும். இவருக்கு எப்படி தெரியும்னா, அவங்க முப்பாட்டன், அவங்க பாட்டன் கருணாநிதி, அவன் மகன் ஸ்டாலின், அடுத்தது உதயநிதி ஸ்டாலின். இந்த மூணு பேருமே இந்த கட்சியை கபலீகரம் பண்ணி மக்கள் எல்லாம் அடிமையா வச்சிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் இந்த கருத்து சொல்றாரு. எப்படி இருக்க முடியும்? கொள்கை தெரியாதவர்களா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை துவங்குகிறார் என்று சொன்னால், அன்று திரு கருணாநிதி அவர்கள் அண்ணாவுடைய கொள்கைகளை மறுத்த காரணத்தினால், மறைத்த காரணத்தினால் தான் அண்ணாவுடைய கொள்கைகளை மீண்டும் கையெடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இது இந்த தம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? அது படிக்கிற பேசுறது என்ன படிக்கிறாரு? எழுதி கொடுத்தது புரிஞ்சு புரிஞ்சு பேசுறாரு, கொள்கை பத்தி இவர் பேசுறாரு. ஐயா, அண்ணாவுடைய கொள்கையே நீங்க மறைச்சு வைக்கணும் அந்த குடும்பம். நீங்க இப்பொழுது இந்த ஆட்சியில பாத்துங்க, ஸ்டாலின் அண்ணாவை நினைக்கிறாரா, பெரியார் நினைக்கிறாரா? அவங்க அப்பனை தான் நினைக்கிறார். அவங்க அப்பனை தான் செலவழிக்கிறார், அவங்க அப்பனை தான் விழா எடுக்கிறார். ஆக இந்த குடும்பத்துக்காகவே இருக்கிற கட்சி அந்த அதனால இந்த அர- வாரிசு அரசியல் குடும்பத்தை நீங்கள் வேரோடும் வேறொரு மண்ணோடும் அழிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கடுமையாக உழைத்து இந்த தேர்தலில் வெற்றியை பெற்றுத் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.